Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து புதுமையான நல்ல ஒரு சமையல் டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம். இதில் வர டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப், நம்ம வந்து உங்கள் வீட்டில் வந்து கோதுமை மாவு எத்தனை நாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். கெட்டு போன மாவை வந்து ஈஸியாகவே நீங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து அதிக அளவு கோதுமை வாங்கி வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வைக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருப்போம் இல்லைங்களா? இப்படி நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது எவ்வளவு நாள் வந்து புதுசாகவே நம்ம வந்து அதை வச்சுருக்கிறது, கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான டிப்ஸ் சொல்ல போகிறேன். வாங்க, இந்த மாவை வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டோரேஜ் பண்ணலான்னா, மாவு கெட்டு போகிறதுக்கு முக்கிய எதிரியே வந்து ஈரப்பதம் தான். ஈரப்பதமும் வெப்பமும் தாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, மாவு எப்போவுமே வந்து காற்றே புகாத ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ்லேயே அதில் போட்டு குளிர்ந்து நல்லா வந்து வறண்ட இடத்துல நம்ம வந்து வைக்கணும். பிளாஸ்டிக் பைகளை வந்து நீண்ட நாட்கள் வந்து நம்ம அப்படியே அடைச்சி வச்சோன்னு சொன்னால் பூஞ்சை வளர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து சப்பாத்தி மாவு, இந்த கோதுமை மாவெல்லாம் வந்து நம்ம ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம வந்து வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து அது நல்லாவே உங்களை மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் கெட்டு போன மாவை வந்து நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். மாவு வந்து கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் அதோட நிறம் வந்து மாறாமல் இருக்கும். ஆனால் வந்து சில அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். மாவை வந்து நம்ம திறந்து பார்க்கும்போது புளிச்ச, அப்படி இல்லைன்னா வந்து வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டு போன வாடை அதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாலே நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து கோதுமை மாவு எப்படி வந்து ஈஸியாகவே வந்து அது கெட்டு போச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில சமயங்களில் வந்து சின்ன பூச்சி அப்படின்னா வெள்ளை நிற பூச்சி கூட அதில் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் கோதுமை மாவு கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் நம்ம வந்து பிசையாத மாவு, கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து மூடி வைக்காமல் இருந்தால் ஓரிரு வாரங்கள் மட்டுமே அதை வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக வச்சுருக்க முடியும். ஒரு 2 to 3 days மட்டுமே நம்ம வந்து பிசைஞ்சு வச்சிட்டோம்னு சொன்னால் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அதை வந்து 5 to 6 மணி நேரத்தில் நம்ம அதை எடுத்து திரும்ப யூஸ் பண்ணிடணும். கெட்டுப்போன மாவை வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து வயிற்று வலி, வாந்தி, இது வயிற்றுப்போக்கு, இது போல் வந்து ஃபுட் பாய்சன் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் வந்து நம்ம கோதுமை மாவு பயன்படுத்தும் போது இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்புமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. அது என்னென்னா வந்து எண்ணெய் கரைகள்லாம் நம்ம வந்து சமையல் அறையில் வேலை செய்கிறப்போ நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் பட்டுரும் இல்லைங்களா, அதை எப்படி ஈஸியாக நீங்கள் நீக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இது ரொம்பவுமே கடினமான வேலையாக உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அது வந்து கடினமானது கிடையாதுங்க. நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணலாம். அது என்னென்னா, சிறிய அளவு பேக்கிங் சோடாவை எண்ணெய் கரை மீது நம்ம வந்து தூவிடணுங்க. 10 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து விடணும். பேக்கிங் சோடா எண்ணெயை வந்து நல்லா வந்து உறிஞ்சிடும் தன்மை இருக்குது. அதனால் வந்து அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதை வாஷ் பண்ணி எடுக்கும்போது கரையின் மீதில் இருக்கிற துளிகள் வந்து நல்லா வந்து கழுவும் திரவத்தை நம்ம வந்து எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதை போட்டு நல்லா தேய்ச்சி நம்ம சாஃப்டாக எடுக்கும் பொழுது வெது வெதுப்பான தண்ணி அதில் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஈஸியாகவே வந்து எண்ணெய் கரை வந்து அகற்றக்கூடிய. நம்ம எதுக்கு ஹாட் வாட்டரில் இதை வந்து சுத்தம் பண்ணுறோன்னா ஹாட் வாட்டர் ஈஸியாகவே வந்து எண்ணெய் கரைகளை நீக்கி கொடுக்கக்கூடிய பவர் இருக்குது. அதே போல் டீ அப்படி இல்லைன்னா காப்பி நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சுன்னு சொன்னால் மஞ்சள் நிற கரையாக வந்து பிடிச்சிடும் இல்லையா, அதுவுமே வந்து நம்ம ஈஸியாகவே வந்து ரிமூவ் பண்ணிட முடியுங்க. அது என்னென்னா வினிகர் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக உங்களுக்கு இருக்கும். ஒரு பங்கு வினிகரை 2 பங்கு தண்ணீர் கூட கலந்து கரை படிந்த இடத்துல வந்து நல்லா வந்து கலவையை நம்ம வந்து தடவி எடுத்துக்கலாம். சுமார் 10 நிமிஷங்கள் கழித்து சோப்பை பூசி நல்லா மெதுவாக வந்து தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் நம்ம முழுகி எடுத்தாலே போதுங்க. கரை வந்து ஈஸியாகவே வந்து நீங்கிடும். ரொம்ப அதிகமாக வந்து நம்ம அதை தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாகவே நம்மளால் வந்து ரிமூவ் பண்ணிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் இருக்குல்லையா, இதுலையுமே வந்து துணிகளை பட்டுருச்சுன்னா பிசு பிசுப்பான கரையெல்லாம் வந்து உண்டாக்குங்க. இதுக்குமே வந்து நல்ல ஒரு தீர்வு இருக்குது. அது என்ன செய்யலான்னா எலுமிச்சை சாறு அல்லது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து கரை படிஞ்ச இடத்துல ஊற்றி 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடா பேஸ்ட்டை வந்து தடவி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம குளிர்ந்த தண்ணியில் துவைச்சி எடுத்தாலே போதுங்க. ஈஸியாக வந்து அதில் இருக்கிற கரையெல்லாமே நீங்கி உங்களுக்கு ரொம்ப பளிச்சுன்னு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நீங்கள் கை வலிக்க ரொம்ப தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வினிகர், லெமன் சாறு இதெல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து லைட்டாக தேய்ச்சாலே போதும். உங்களுடைய எல்லா கரைகளையுமே அழுக்குகளையுமே வந்து நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு விஷயம்தான். அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் துணிகளை பளிச்சுன்னு வச்சுருக்க முடியும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.
Thanks for watching. Thanks for watching, Sita.